ஹாய் மக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு போன இடம் தான் வந்து நம்ம மிஞ்சரையில் இருக்கிய அந்த ஒரு சீதையை கடத்தி வச்சுருந்த இடம் தான். இதெல்லாம் ராவணன் வந்து இந்த இடத்துல தான் கடத்தி கொண்டு வச்சுருந்தது. அந்த இடத்துல தான் நான் இன்னைக்கு போயிருந்தேன். அந்த இடம் வந்து அதுக்கு கிட்ட வந்து ஒரு கோயில் இருக்குது, ஒரு குளம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இந்த கோவில் வந்து ரொம்ப ஒரு முருகன் கோயில். இது வந்து என்னென்னா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உள்ள கோவில். இந்த கோவிலில் வந்து பூஜை எல்லாமே நடந்துட்டு இருந்து அதில் ஒரு ஆள் வந்து தூக்கு போட்டு இறந்து போனார். அதுக்கப்புறம் வந்து அந்த கோயிலை பயன்படுத்துறதே இல்லை, அப்படியே அது அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதில் பூஜையே ஒன்றுமே கொடுக்கல. இது வந்து என்னென்னா ரொம்ப நல்லா தான் இருக்குது இந்த கோயில். நல்ல ஏன்னா பழங்காலத்தை கெட்டானான்ட்டு அப்படியே இருக்குது. இது வந்து சீதையை கடத்தி வச்சுருந்த அந்த ஜெயிலு, அந்த படிக்கட்டெல்லாம் இப்போவும் அப்படியே தான் இருக்குது. அதில் வந்து அந்த ஜெயில் இருந்த இடத்துல வந்து புல் இதெல்லாம் பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
என்ன கொடுமை சரவணன் இது.
ஆனால் வந்து சூப்பராக தான் இருக்குது. அந்த இடத்துக்கு எல்லாம் போனால் உங்களுக்கு அந்த இடம் அடையாளங்கள் எல்லாம் தெரியும். ஆனால் வந்து இப்போவும் அந்த இடவங்க எல்லாம் அப்படியே தான் இருக்குது. அதில் அந்த கெட்டுகள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. என்னன்னு தெரியுமா மக்கா, ஆனால் யாருக்குமே இந்த இடம் வந்து சரியாட்டு பயன்பாட்டுக்கு வரல. ஆனால் இருந்தாலும் நான் உங்களுக்காண்டி வீடியோ எடுத்து.